அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் எந்தெந்த கிராமங்கள் தேர்தலை புறக்கணித்தன? 18வது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற்றது. தமிழகம், புதுச்சேரி என சேர்த்து மொத்தமாக 40 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த 40 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் 68,000 வாக்கு மையங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. காலை 6 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது மாலை 6 மணியோடு நிறைவு பெற்றது. மொத்தமாக 72% வாக்குகள் பதிவானதாக கூறப்பட்டது. இந்த வாக்குப்பதிவின் பொழுது தமிழகத்தில் பல கிராமங்கள் வாக்குப்பதிவை புறக்கணித்தன. அதில் முதலாவதாக குறிப்பிடப்படும் கிராமம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வேங்கைவயல் கிராமம் ஆகும். 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி இவ்வூரில் பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் வரையிலும் அதை கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே இதனால் வரையிலும் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் குதித்தார்கள். இருப்பினும் கூட எந்தவிதமான பலனும் இல்லை. சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்பட்ட பின்பும் கூட இன்னும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்பதனால் அப்பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணித்தார்கள். அதிகாரிகளினுடைய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து மாலை மீண்டும் இவர்கள் வாக்குப்பதிவை செலுத்தியதாக கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பரந்தூர் பகுதி, இப்பகுதியில் விமான நிலையம் விரிவாக்கம் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு நிலம் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 600 நாட்களுக்கு மேலாக இப்பகுதி மக்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்து வந்தார்கள். இருப்பினும் பேச்சுவார்த்தை நடத்தப்படாததால் தற்பொழுது இவர்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக கூறினார்கள். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பும் கூட இவர்கள் வாக்களிக்க முன்வரவில்லை. இப்பகுதியில் வாழக்கூடிய அரசு ஊழியர்கள் மட்டுமே வாக்குப்பதிவை செலுத்தியுள்ளார்கள். விருதுநகர் தொகுதியில் உள்ள திருமங்கலம் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடி கிராமத்தில் 3 கோழி கழிவுகள் வைத்து தயாரிக்கப்படும் கெமிக்கல் ஆலையை மூடக்கூறி அப்பகுதியில் உள்ள கிராமங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. பல கட்ட போராட்டத்திற்கு பின்பும் இன்று வரையிலும் அந்த ஆலையானது மூடப்படவில்லை. எனவே அப்பகுதியில் வசிக்கும் கிராம மக்கள் மற்றும் அப்பகுதியை சுற்றியுள்ள கிராமங்களான சென்னம்பட்டி, ஓடைப்பட்டி, வேலப்பட்டி, பேய்குளம், சூரன்பட்டி போன்ற கிராமங்கள் ஒருங்கிணைந்து தேர்தலை புறக்கணித்தன. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் ஒரு சிலரே வாக்குப்பதிவு செலுத்தினார்கள், மற்றவர்கள் வாக்களிக்கவில்லை. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஜோதிஹள்ளி கிராமத்தில் ரயில்வே தரைப்பாலம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் குதித்தார்கள். 1436 வாக்குகளை கொண்ட அப்பகுதியில் வாக்களிக்க எவரும் முன்வரவில்லை. அதிகாரிகளின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து மாலை வாக்களிக்க சென்றதாக கூறப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பொட்டலூர் ராணி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள தனியாருக்கு சொந்தமான 3 மீன் கழிவு ஆலைகளை மூடக்கோரி அப்பகுதியில் உள்ள மக்கள் போராட்டம் நடத்தி வந்தார்கள். இதுவரையிலும் அதிகாரிகள் அதற்கு செவிசாய்க்கவில்லை என்று அப்பகுதியில் உள்ள மக்கள் தேர்தலை புறக்கணித்தார்கள். இப்பகுதிக்கு மீன்வளத்துறை அமைச்சரும் திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த வந்தார். இவரை காரை விட்டு இறங்காமல் திருப்பி அனுப்பினார்கள். இப்பகுதி மக்கள் எவருமே வாக்களிக்கவில்லை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கடவரஹள்ளி பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணித்தார்கள். இந்த ஊருக்கென்று போக்குவரத்து வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை என்று கோரி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் குதித்தார்கள். பேச்சுவார்த்தைக்கு பின்பு மாலையில் ஒரு சிலர் மட்டுமே வாக்களிக்க சென்றார்கள், மற்றவர்கள் வாக்களிக்கவில்லை. தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள சங்கரன் கோவில் பகுதியில் உள்ள கே கரிசல்குளம் பகுதி மக்களும் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி தேர்தல் புறக்கணிப்பை மேற்கொண்டார்கள். இப்பகுதியில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட பின்பு மாலையில் வாக்களிக்க சென்றதாக கூறப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அவலூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள மொத்தக்கல் போன்ற கிராமங்களிலும் இதேபோன்று தங்களுக்கு அடிப்படை வசதிகளை அரசு செய்து கொடுக்கவில்லை, தங்களுக்கு தேவையான எந்தவிதமான வசதியும் இல்லாததால் நாங்கள் தொடர்ந்து கஷ்டப்பட்டு வருகிறோம், எங்களுக்கான அடிப்படை வசதியை செய்து கொடுத்தால் மட்டுமே வாக்களிப்போம் என்று தேர்தலை புறக்கணித்தார்கள். இங்கும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட பின்பு ஒரு சிலரே வாக்களிக்க சென்றார்கள். நன்றி.